நட்பு அப்படிதான் வேதவசனம் போதிக்குது. அதுவும் குறிப்பாக நீதிமொழிகளில் நிறைய அதை பற்றி சொல்லியிருக்கு. சில வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. 14:20 நான் கொஞ்சம் வேகமாக வாசிக்கிறேன், நீங்கள் குறித்து வச்சுங்க, பிறகு நீங்கள் பார்க்கலாம். நான் கடகடன்னு எடுத்து வாசிக்கிறேன். தரித்திரன் தனக்கு அடுத்தவனாலும் பகைக்கப்படுகிறான், ஐஸ்வர்யவானுக்கோ அநேக சிநேகிதர் உண்டு. இது போலி சிநேகிதம். ஏன்? ஒருத்தன் பணக்காரனா இருக்கிறதுனால, ஐஸ்வர்யவானா இருக்கிறதுனால அவனுக்கு நிறைய நண்பர்கள் கிடைக்கிறாங்க. துட்டு இருக்குது அவன்கிட்ட, கூட்டம் கூடும். அந்த கூட்டம் நல்ல கூட்டம்னு நினைக்கிறீங்களா? அவங்க பாராட்டுறது ரொம்ப நல்ல நட்பா. அவன் வந்து மச்சான் கிச்சான்னு பேசுவான் நல்லா. அப்படியே உங்க மேலே அன்பு அவ்வளோ இருக்கிற மாதிரி தினந்தோறும் வந்துடுவான், எல்லாம் பேசுவான், எல்லாம் பண்ணுவான். ஏன்னா நீங்கள் காசு செலவழிக்கிறீங்க இல்லையா, உங்கள்கிட்ட துட்டு இருக்குது. உங்கள்கிட்ட துட்டு இல்லைன்னா பக்கத்தில் எட்டி கூட பார்க்க மாட்டான் அவன். நீங்கள் அங்கே வரீங்கன்னு தெரிஞ்சாலும் இப்படி ஓடி போயிடுவான். போலி நட்பு அது இல்லையா? வேதவசனம் என்ன அழகாக சொல்லுது பாருங்க. 19ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தை பாருங்க. செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும். அதெல்லாம் நல்ல சிநேகிதமா? போலி சிநேகிதம். போலிக்கும் உண்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை வேதம் சொல்லுது. செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும், தரித்திரனும் தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுவான். சிநேகிதனை அவனை வெறுத்துருவான். அப்ப இதெல்லாம் போலியான நட்பு என்று.